A very good morning. இப்போ நமக்கு ஒரு நாள் இன்வெஸ்ட் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது. அப்ப எதுலலாம் நம்ம இன்வெஸ்ட் பண்றோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, gold வாங்குறதுல, லேண்ட் வாங்குறதுல, வீடு வாங்குறதுல, பணத்தை ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றதுல, இதெல்லாம் வந்து நம்ம கன்சிடர் பண்ணுவோம், இன்வெஸ்ட் பண்ணுவோம், கன்சிடரேஷன்ல வச்சிருப்போம். அதே நேரத்தில் என்ன கேட்டிங்கன்னா, ஒரு நாள் நமக்கு இன்வெஸ்ட் பண்றதுக்கான சான்ஸ் கிடைச்சது அப்படிங்கும்போது நம்ம வந்து ஹெல்த்தில் இன்வெஸ்ட் பண்ணலாமே அப்படிங்கிறதையும் நான் சொல்றேன். எப்படி? பிசிக்கல் ஆஸ்பெக்ட்ல நல்ல எக்ஸசைஸ் பண்றது, சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்ட்ல மெடிடேஷன் பண்றது, சோஷியல் ஆஸ்பெக்ட்ல சொசைட்டலா எல்லாருக்கூடயும் நல்லா வந்து ஒரு கம்யூனிட்டியில கனெக்டடா இருக்கிறது, பாசிட்டிவிசமோட போறது, சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்ட் தாண்டி தென் இமோஷனல் ஆஸ்பெக்ட்ல பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு கஷ்டமா இருக்கு உள்ள ஒரு விஷயம் அப்படிங்கும்போது நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட பேசுறது, வெல் விஷர்ஸ் கிட்ட பேசுறது, இதெல்லாம் செஞ்சோம்னு சொன்னா நம்மளுடைய லைஃப் வந்து நல்ல ஒரு ஹாப்பினஸ் ஸ்டேஜோட போகும், நல்ல ஒரு ஹெல்த்தி லைஃபா அமையும். Thank you all. Wishing everyone a very great success and healthier life.